Jallikattu jallikattu.
அண்ணே, முன்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு இங்க வந்துருங்க, மாடு ஓரமா போறானே. அண்ணே, டீம் கேப்டன் ரெடியா? பெரிய சரி. அண்ணே, மாடு ஓரமா வாங்க. அண்ணே, ஓரமா வந்துருங்க. மாடு ஓரமா வாங்க. அண்ணே, ஓரமா வாங்க, மாடு ஓரமா போறானே. கேக்குதா? வருவாங்க.
தம்பி, டேய் அஜித், கேட்ல என்ன அம்புட்டு பேரு?
Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக
திருச்சி மாவட்டம் சந்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
MMK பாய் பிரதர்ஸ் பெரிய முத்துசாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த
காளை. இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற TN 59 மாவீரன் புரோட்டா மணி நினைவாக RSP என்ற வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகனேரி பிரதாப் வெள்ளையப்பன் நகரம்பட்டி பிள்ளைப்பன் டாடா மோட்டார் காளை ஊமச்சிகுளம் GSA Sudalai Muniyandi சாமிகள், சுடலை முனியாண்டி சாமிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை நிர்வாகி புதுப்பட்டி கன்னியவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோறும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு இணைந்த செல்வங்கள் நண்பர்கள்.
தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக 18ஆம் குடி முஸ்லிம்பட்டி காளை அர்ஜுன் நாடு மடப்புரம் PSA Bhadrakalikamman. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நிக்சன் நினைவாக விஜய் அவரது சுபாஷ் காளை மதுரை மீனாட்சி மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக JKR ரன்னையோ அழகை சுசி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு மொபைல் போன் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பொத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் அன்பு அண்ணன் ஹரிகிருஷ்ணன் சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மொபைல் போன் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு மொபைல் போன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் கேட்டுக்கடை குமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமேல நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்க,
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயாவி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சந்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலையை எப்படி மடக்கி வீரமாக ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பெரிய ஊர்சேரி எம்எம்கே பாலபிரதர் சண்டைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம்.ஜி. ராமச்சந்திரன் மேனேஜிங் டைரக்டர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை பரிசும் சிறப்பு கண்கள் உரைக்க
காது வெறிக்க,
இந்த வடமாநில நிகழ்ச்சிக்கு அழைப்பு சிறப்பிக்க அழைத்துள்ள பெரிய ஊர்சேரி சூரியபுரம் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் முரளி வியாபாரி பாண்டிமகன் சோலை மாட்டின் உரிமையாளர் சிறப்பு முனியாண்டி சார்பாக 201.
காலை களம் விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக்
மேலும் சிறப்பு பரிசாக கே கே கண்ணன் கரிசல்குளம் குமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பாரம்பரிய கிடாமுட்டு ASM Marudhubai Singh ASM ID 2 சார்பாக 101 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எண்ணற்ற பரிசுகள் அவர்களின் Jallikattu போட்டியை முதல் பரிசினை தட்டிச் சென்று கொண்டிருக்கின்ற தலை சிறந்த காளையின் உரிமையாளர் வழக்கறிஞரும் குழந்தை அருமையப்பா திருப்பதியோட விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் வடநாடு கேட்டுக்கடை குமார் மொபைல்ஸ் வழங்கும் மொபைல் போன் அனைத்து மாடுகளுக்கும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா போல் நவீன்குமார் சார்பாக 501, மலேசியா போல் ஏவிகே கார்த்திக் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எஸ்விகே கார்த்திக் சார்பாக 501.
ஹலோ. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
Jallikattu புகழ் சூப்பி நினைவு நம்பிக்கை நாயகன் மலைப்பட்டி செல்வக்காளை அவர்களது சார்பாக அனைத்து மாட்டிற்கும் கோப்பை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பிள்ளையார் ரத்தம் பிரபாகரன் அவர்களது புதல்வன் வழக்கறிஞர் பிரதீப் குன்னத்தூர் லட்சி சக்தி சார்பாக பாகனேரி பிரதாப் வெள்ளையப்பன் நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார் அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஊமச்சிகுளம் சிஎஸ்கே சுடலைமணியாண்டி சுவாமிகள் தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வருமாறு அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகை அருமை அண்ணன் திரு வெற்றிமாறன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விளாங்குடி கே கே பில்டர்ஸ் திரு கண்ணன் மாவட்ட துணை செயலாளர் எம்ஜிஆர் இளைஞரணி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவரது விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக
திருச்சி மாவட்டம் சந்திரப்பட்டி பிரகாசபுரம் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
பெரிய ஊர்சேரி எம்எம் கே பாய் சென்றவன் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இருவழி ஆட்டமா?
பலவீனி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டிப் பறித்திட. காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் என்றாலே உச்சி பிள்ளையார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணா, நீங்க பேசுங்க.
சீக்கிரம் காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 15 நிமிடம்.
காளையா
காலையர்களா?
மாட்ட விட்டுருங்க. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பெரிய ஊர்சேரி எம்எம்கே பாலபிரதர்ஸ்.